ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை வாயில் சொல்லும் போதே மனம் இனிக்கிறது. இன்னும் வாழ்ந்து பார்க்கப்படும் போது எத்தனை இன்பத்தை நாம் அடைவோம் என்று எண்ணி பாருங்கள். அதனால்தான் இலக்கியங்களில் ஆன்மீகவாதிகள் இறைவனிடம் அடைந்தது பேரின்பம் என்றும், மனிதன் மனிதனுக்கான சரீரத்தால் கர்மேந்திரியங்கள் மூலம் அனுபவிக்கின்ற சுகத்தை சிற்றின்பம் என்றும் வர்ணனை செய்தனர். இப்பொழுது நாம் அதனை அனுபவிக்கின்றோம். அவர்கள் எழுதி வைத்தார்கள், கொஞ்சம் பிராக்டிக்கல்ல இருந்தார்கள் அடியார்களும் ஆழ்வார்களும். ஆனால் நாம் அப்படி இல்லை. முழுமையாக நிச்சய புத்தியோடு நம்பிக்கையோடு உண்மையான ஒரு தந்தையிடம் நம்முடைய தவத்தை தொடர்கின்றோம், கனெக்ஷன் கொடுத்துக் கொள்கிறோம். அப்பொழுது ஏற்படுகின்ற அந்த அமைதியும் ஆனந்தமும் சுகமும் எல்லையற்றதாக இருக்கிறது. அவர்கள் அனுபவித்தது எல்லைக்குட்பட்டது, நாம் அனுபவிக்கின்ற சுகம் எல்லைக்கு அப்பாற்பட்டது. இப்படிப்பட்ட தபஸ்வி வாழ்க்கையில் நம்முடைய முன்னேற்றத்திற்காக இன்று என்ன வீட்டுப்பாடம் கொடுத்திருக்கிறார் என்று பார்ப்போம். எந்த விக்னங்களில் இருந்தும், விக்னங்கள் என்றால் தடைகள், அதிலிருந்து முக்தி அடைவதற்கான ஒரு யுக்தி, ஐடியா, வினாடியில் சுய சொரூபம், அதாவது ஆத்ம ஜோதி சொரூபத்தில் வந்துவிட வேண்டும். மேலும் செயல்கள் செய்கின்ற பொழுது நிமித்த உணர்விற்கான சொரூபம் இருக்க வேண்டும். இந்த டபுள் லைட் சொரூபத்தில் நிலைத்துவிட்டால் வினாடியில் தாண்டி குதித்து விடுவீர்கள். எந்த தடையும் உங்கள் முன்னேற்றத்தில் செல்ல தடையாக இருக்காது. எப்பொழுதுமே நம்ம ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிறோம், அதாவது இப்போ முன்னேற்றம் அடையணும் தபஸ்வி வாழ்க்கையில என்று நாம் கருதி வாழ்க்கையை மேற்கொள்கின்றோம் இந்த நினைவு யாத்திரையை. அதில் தடைகள் நிச்சயமாக வரும் தான். அந்த தடைகளை ஒரு செகண்ட்ல விளக்கிட்டு விளக்கிட்டு தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் போக வேண்டும் என்றால் நம்முடைய ஆத்மஸ்வரூபம் எப்படி, ஆத்மாவுடைய சுயரூபம் எப்படி இருக்கிறது, ஒரு பாயிண்ட் ஆஃப் புள்ளி போல அந்த மாதிரி அனுபவத்தில் வந்துவிட வேண்டும். அதே போல கர்மயோகம் செய்யும் பொழுது எந்த காரியத்தை கை கால்கள் மூலம் செய்தாலும் நான் ஒரு கருவி, என் மூலம் தந்தை செய்விக்கிறார் என்று நாம் அந்த அனுபவத்தையும் பிராக்டிஸில் கொண்டு வந்தால் தடை தடையாகவே தெரியாது. தடைகளை தாண்டி நம்முடைய நிலையில் முன்னேற்றத்தில் சென்று கொண்டே இருப்போம் என்று தந்தை வழியை கூறுகின்றார். நாம் அதனை பயிற்சியில் கொண்டு வந்து தபஸ்யா வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், பேரானந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.